கத்திரிக்காய் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றேன். நூற்றம்பது கிராம் இது மாதிரி கழுவி க கட் பண்ணி தண்ணியில் ஊறப்பட்டிருக்கேன். லைட்டாக கருத்து போயிடும். இந்த மாதிரி கடுகு போடலாம். கடுகு வெடித்ததும் மூணு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். தேர்ட்டி செகண்ட் வதங்கிட்டு இஞ்சி இந்த அளவுக்கு போதும், கடுத்துரும். கலர் ஒன்றும் ரொம்ப மாற வேண்டாம். சில்லி சில்லி சத்தம் கொஞ்சம் குறைஞ்சா போதும். ஒரு வெங்காயம் இது போல் வெட்டி போடலாம். கண்ணாடி பதம் ஆனால் போதும். கருவேப்பிலை ஒரு பத்து பதினஞ்சு வெட்டி தான் போடுவேன். இன்றைக்கி அப்படி போட்டிருக்கேன். வெட்டி போட்டால் சாப்பிட்ருவாங்க, முழுசாக போட்டால் தூக்கி தூ குப்பையில் தான் போடுவாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் போடுவோம் உங்கள் தேவைக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. டர்மரிக் கொஞ்சம் போடுவேன். ஃபஸ்ட்டான பிளாக் பெப்பர் பவுடர், இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கேன் தண்ணியில் போட்டுட்டு கத்திரிக்காய் போட போகிறோம். பண்ணலாம். ஜீரா பவுடர், உப்பு போட்டு கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். Check the salt. அவ்வளோதான், சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி. எல்லா சாப்பாட்டு கூடயும் பெஸ்ட்டான ஒரு சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Have a good day to all.